ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லா நண்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு அதுமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போற முதல் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா 2025க்கான இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட் வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த பிடிஎஃப்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 8/1/2025 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம். 296 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 39 பணிகள் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ 38 மார்க் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா TNPSC வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. சோ உங்களுக்கான மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சோ ஒவ்வொரு சப்ஜெக்ட் வரையா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொடுத்திருக்கோம். சமச்சீர் கல்வியின் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா பதில்கள், கொஸ்டின்கள் எல்லாம் எடுத்திருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா Tamil, English, maths, science, social science, current affairs முதற்கொண்டு எல்லாமே நாங்க சஜஸ்ட் பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் tneb வந்து படிச்சு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆப்டிடியூடுக்கு தனியா வந்து நாங்க வந்து கொடுத்திருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு department, electrical department, mechanical, civil, so இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து ப்ரிப்பேர். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், SSC exam prepare பண்றவங்களா இருக்கட்டும், இதே மாதிரி போலீஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களா இருக்கட்டும், இதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்களும், இந்த மாதிரி ஒவ்வொரு துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியாவே வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணோம். நீங்க இப்பவே பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம எல்லா எக்ஸாமுமே காமனா நம்ம வந்து படிக்க வேண்டியது ஆப்டிடியூட். ஸோ அதுக்கும் தனி நாங்க மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சோ அதை நீங்க இப்பவே பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்ம இப்ப நீங்க தெரியல பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 18 முதல் 45 வரை இருக்கிறவங்க யார் வேணாலும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வெளித்துறை காலியாக உள்ள பணிகள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1ல இருந்து 14 காலி பணிகள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. இதுல குறிப்பிட்டு சொல்ல போனா 252 காலி பணிகள் பாத்தீங்கன்னா வெளித்துறைக்கு மட்டும் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல என்னென்ன பணிகள்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா இளநிலை உதவியாளருக்கு வந்து 7 காலி பணியிடங்கள், லெவல் 22க்கு 18,500 முதல் ஸ்டார்ட் பண்ணி 58,000 சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. 10th முடிச்சிருந்தாலே போதும். சீட்டு விற்பனையாளர் 13 காலி பணியிடங்கள், லெவல் 22க்கு 18,500 முதல் 58,500 கொடுத்துருக்காங்க. 10th முடிச்சிருந்தாலே போதும். சத்திரம் காப்பாளர் 16 காலி பணியிடங்கள், லெவல் 22 18,500 முதல் 58,000 கொடுத்திருக்காங்க. 10th முடிச்சிருந்தாலே போதும். சுகாதார மேஸ்திரி மலைக்கோவில் 2 காலி பணியிடங்கள், லெவல் 17 15,900 முதல் ஸ்டார்ட் பண்ணி 50,000 கொடுத்துருங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். அதுக்கடுத்து சுகாதார மேஸ்திரி அனைத்து உப நிறுவனங்கள் ஒரு காலி பணிகள், லெவல் 17 15,900 முதல் ஸ்டார்ட் பண்ணி 50,400 கொடுத்துருங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். சுகாதார மேஸ்திரியில வந்து அனைத்து உப கோயில்களுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், லெவல் 17 கொடுத்திருக்காங்க. 15,900 ஸ்டார்ட் பண்ணி 50,000 கொடுத்துருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். பூஜை காவல் உபயோகிகளுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் லெவல் 12 கொடுத்திருக்காங்க. 11,600 ஸ்டார்ட் பண்ணி 30,800 வரைக்கும் கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதும். காவல் மலைக்கோவில் 2 காலி பணியிடங்கள் லெவல் 17 கொடுத்திருக்காங்க. 15,900 ஸ்டார்ட் பண்ணி 50,100 சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதும். காவல் உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்கள் 44 காலி பணியிடங்கள் லெவல் 12 கொடுத்திருக்காங்க. 11,600 ஸ்டார்ட் பண்ணி 36,800 சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். துப்புரவு பணியாளர் மலைக்கோவில் 57 காலி பணியிடங்கள் லெவல் 17 கொடுத்திருக்காங்க. 15,900 ஸ்டார்ட் பண்ணி 50,000 சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். துப்புரவு பணியாளருக்கு வந்து பாத்தீங்கன்னா 104 காலி பணியிடங்கள் லெவல் 10க்கு வந்து கொடுத்திருக்காங்க. 10,000 முதல் ஸ்டார்ட் பண்ணி 37,500 கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். கால்நடை பராமரிப்பு 2 காலி பணியிடங்கள் லெவல் 10க்கு வந்து கொடுத்திருக்காங்க. 10,000 முதல் ஸ்டார்ட் பண்ணி 37,500 கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதும். உதவி யானை மாவுத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் லெவல் 12க்கு வந்து கொடுத்திருக்காங்க. 11,600 ஸ்டார்ட் பண்ணி 36,500 கொடுத்துருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். லோக்கல் லாங்குவேஜ் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா சுகாதார ஆய்வாளருக்கு வந்து உபகையில ஒரு காலி பணியிடங்கள் லெவல் 30க்கு வந்து கொடுத்திருக்காங்க. 35,000 ஸ்டார்ட் பண்ணி 1,12,800. தமிழ் 8th முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொழில்நுட்ப காலி பணியிடங்கள் உதவி பொறியாளர், அதாவது எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் லெவல் 35 மாத சம்பளம் 36,700 முதல் ஸ்டார்ட் பண்ணி 1,16,500 கொடுத்துருக்காங்க. டிகிரி வந்து படிச்சு எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் முடிச்சிருந்தாலே போதும். உதவி பொறியாளர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 4 காலி பணியிடங்கள் லெவல் 35 வந்து கொடுத்திருக்காங்க. 36,700 முதல் ஸ்டார்ட் பண்ணி 1,16,200 கொடுத்திருக்காங்க. சிவில் இன்ஜினியரிங் நீங்க எடுத்து வந்து படிச்சிருக்கணும். இளநிலை மின் பொறியாளருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் லெவல் 31 கொடுத்திருக்காங்க. 35,900 ஸ்டார்ட் பண்ணி 1,13,500 கொடுத்திருக்காங்க. டிப்ளமோல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இளநிலை ஆட்டோமொபைலுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் லெவல் 31க்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 35,900 வரை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி 1,13,000 கொடுத்திருக்காங்க. டிப்ளமோ இன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும். இளநிலை மெக்கானிக் ரோபோட்டிக்ஸ்க்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் லெவல் 31 கொடுத்திருக்காங்க. 35,900 ஸ்டார்ட் பண்ணி 1,13,500 கொடுத்திருக்காங்க. டிப்ளமோ இன் மெக்கானிக்ஸ் ரோபோட்டிக்ஸ் எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும். மேற்பார்வையாளர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 3 காலி பணியிடங்கள் லெவல் 27க்கு 20,000 ஸ்டார்ட் பண்ணி 65,500 கொடுத்திருக்காங்க. டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும். மேற்பார்வை இயந்திரவியல் 3 காலிப்படங்கள் லெவல் 27க்கு வந்து கொடுத்திருக்காங்க. 20,600 முதல் ஸ்டார்ட் பண்ணி 65,000 கொடுத்திருக்காங்க. டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும். அதுக்கடுத்த போஸ்டிங் தொழில்நுட்ப உதவியாளருக்கு வந்து மின் பொறியாளருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. 2 காலிப்படங்கள் லெவல் 27 டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. தொழில்நுட்ப உதவியாளர் அதாவது டிப்ளமோ எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் கொடுத்திருக்காங்க. லெவல் 27 கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி தொழில்நுட்ப உதவியாளருக்கு வந்து மாத சம்பளம் 20,600 முதல்ல ஸ்டார்ட் பண்ணி 65,500 சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியர் இருந்தாலே முடிஞ்சாலே போதும். அதே மாதிரி கணினி இயக்குபவர் 3 காலி பணியிடங்கள் லெவல் 27க்கு வந்து கொடுத்திருக்காங்க. 20,600 ஸ்டார்ட் பண்ணி 65,500 கொடுத்திருக்காங்க. டிப்ளமோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து முடிச்சிருந்தாலே போதும். ஆய்வக நுட்ப பஞ்சாமிர்தம் ஒரு காலி பணியிடங்கள் லெவல் 28 35,400 1,12,500 கொடுத்திருக்காங்க. நீங்க டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி winch operator, machine operator, machine helper, HD operator, ஓட்டணும்னு சொல்லிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா 30 வகையான காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் காலி பணியிடங்கள், ஆகம ஆசிரியர் பதிவு பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அத்தியான பட்டர் கொடுத்திருக்காங்க, அச்சருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி நாதஸ்வரம், தவில், தாளம், மாலை கட்டி இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா 39 வகையான பணிகளை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணி 296 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி 8/1/2025 5:45 மணிக்குள்ள வந்து நீங்க வந்து அனுப்பணும். அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பழனி 624 601 திண்டுக்கல் மாவட்டம். இந்த அட்ரஸுக்கு தான் வந்து அனுப்பணும். இதுல முக்கியமா சொல்ல போனா 18 வயசுல இருந்து 45 இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா மல்டிபிள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போடலாம்னு சொல்லியிருக்காங்க. சோ எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்க அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டு அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பி வந்து வாங்கியிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க படிச்சிருக்கக்கூடிய டிசி, உங்களோட பர்த் சர்டிபிகேட், அதே மாதிரி கரண்ட் அட்ரஸ் ப்ரூஃப், சோ இதெல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் வந்து சொல்லியிருக்காங்க. என்வலப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பணிக்கு வந்து அப்ளை பண்ண போறீங்களோ சோ அதை வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நீங்க வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஃபைனல் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். உங்களோட நேம், பெயரு, பிறந்த தேதி, பாலினம், நிரந்தர அட்ரஸ், ஆதார் அட்டை, மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, நீங்க என்ன கம்யூனிட்டி சார்ந்தவர்கள், சோ அந்த எல்லா டீடைல்ஸ் காமனா வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி 8/1/2025க்குள்ள நீங்க வந்து அனுப்பணும். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் tnpsc க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் ஒவ்வொரு பாட வாரியாக வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். Tamil, English, maths, science, social science, அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி tneb க்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அதுல முக்கியமா சொல்ல போனா ஆப்டிடியூடுக்கு தனியாக வந்து சஜஸ்ட் பண்ணிருக்கோம். அதே மாதிரி electrical department, civil department, mechanical department, இதெல்லாம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வாரியாக வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இப்ப இருந்து நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்க போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும் மற்றும் பல எல்லா துறை டிபார்ட்மெண்ட்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.